என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த மாதம் குடும்ப ஆசீர்வாதத்தின் மாதம் என்று கர்த்தர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். உங்கள் குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் குடும்பத்திலே நன்மையான காரியங்களை செய்ய விரும்புகிறார். நீங்களும் கூட இந்த மாதம் முழுவதும் உங்கள் குடும்ப ஆசீர்வாதத்துக்கான காரியங்களிலே கவனம் செலுத்தி கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார். அந்த வாக்கு தத்தம் ஆபிரகாமோடு கூட முடிந்து விடவில்லை, அவருடைய தலைமுறைக்கும் தொடருகிற ஆசீர்வாதமாயிருந்தது. அதில் ஒரு ஆசீர்வாதம், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற ஆசீர்வாதம். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று. யாக்கோபுக்கு சொன்னார், நீ போகிற இடத்திலெல்லாம் நான் உன்னோடு கூட வருவேன், உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்ப வர பண்ணுவேன் என்று. இது அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம். சரி, இது அவர்கள் விசுவாசித்தார்கள், அவர்கள் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஆபிரகாமின் சந்ததியாரோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பதை மற்றவர்களும் அறியும்படி பல நிகழ்வுகள் நடந்தது. ஒரு வேத வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 28வது வசனம். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். வசனம் 29, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். என்ன ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். ஈசாக்குக்கு விரோதமாய் மக்கள் என்ன செய்தார்கள்? அவர் தோண்டின துறவை எல்லாம் தூர்த்து போட்டு கொண்டு போனார்கள். ஈசாக்குக்கு எவ்வளவு மன உளைச்சலா இருந்திருக்கும். என்ன இவ்வளவு பிரயாசப்பட்டு நாம் துறவை தோண்டுகிறோம், இந்த எதிராளிகள் எல்லாம் வந்து நாம் தோண்டினால் அவர்கள் தூர்த்து விடுகிறார்கள் என்று நிச்சயமாகவே மன உளைச்சல் இருந்திருக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு கூட எதிரான மக்கள், எதிரான காரியங்கள், இவைகளை எல்லாம் பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நிச்சயமாகவே பல மன உளைச்சல்கள் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் ஈசாக்கினுடைய வாழ்க்கையில் இந்த போராட்டம் இருந்தது. ஈசாக்கு தோண்ட தோண்ட துறவை மூடிக்கொண்டு போனார்கள். ஒரு இடத்திலே தோண்டும் பொழுது அவர்கள் ஈசாக்கோடு கூட வாக்குவாதம் செய்யவில்லை. ஆகவே கர்த்தர் தேசத்திலே நம்மை பலுக பண்ணினார் என்று சொல்லி அந்த துறவுக்கு ரெகபோத் என்று பெயரிடுகிறார்கள். இதை அடுத்து யாரெல்லாம் விரோதமாக இருந்தார்களோ அவர்கள் வந்து ஈசாக்கினிடத்தில் சொல்லுகிறார்கள், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லுகிறார்கள். தேவன் தன் பிள்ளைகளை ஒரு போதும் வெட்கப்படுத்துகிற தேவன் இல்லை. உங்கள் குடும்பத்தை ஒரு நாளும் ஆண்டவர் வெட்கப்படுத்துவதே இல்லை.
இந்த மக்கள் எப்படி அறிக்கையிட்டார்களோ அதே போல உங்களை பார்த்து தேவன் உன்னோடு கூட இருக்கிறார், தேவன் உங்கள் குடும்பத்தோடு கூட இருக்கிறார், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று மற்றவர்கள் சொல்லும்படி கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். உங்கள் உறவினர்கள் உங்கள் கிராமங்களிலும் உங்கள் சொந்த ஊர்களிலும் இருக்கலாம், அல்லது நீங்கள் வசிக்கிற அதே பட்டணத்தில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார். அந்த வித்தியாசம் என்ன? தேவன் கூட இருப்பார், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தரிடத்துல கேளுங்கள், ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தினால் என் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், எங்களோடு கூட நீங்கள் இருக்கிறத எல்லாரும் பார்க்கட்டும்ப்பா, எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கிறத எல்லாரும் கேட்கட்டும் காணட்டும், அப்படி அற்புதம் செய்யும் என்று சொல்லுங்கள். நிச்சயமாய் தேவன் செய்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஈசாக்குக்கு விரோதமாக எவ்வளோ பேர் எழும்பி அவன் பிரயாசங்களையெல்லாம் ஒழித்து போட்டார்கள். ஆனால் ஒரு நாள் கூட இருந்த கர்த்தர் அவர்கள் எதிரிட்டு வராதபடி அவர்களை திருப்பி போட்டீரே, அதற்காய் உமக்கு நன்றி. ரெகபோத் நம் தேசத்தில் பலுகும்படி நமக்கு இடமுண்டாக்கினார் என்று சொல்லி ரெகபோத்தின் அனுபவத்தை கொடுத்தீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று எல்லாரும் சொன்னது போல உங்க பிள்ளைங்களை பார்த்து எல்லாரும் சொல்லணும்ப்பா. அவன், அவனுடைய குடும்பம், அவனுடைய மனைவி, அவள், அவளுடைய கணவர், அவளுடைய பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும்படி கர்த்தர் நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று பிறர் சொல்லும்படி நடத்துங்க ஆண்டவரே. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தின் மேன்மை என்ன தெரியுமா? கர்த்தர் உங்களோடு கூட இருப்பதுதான். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார். கர்த்தரோடு கூட வாழ்கிற வாழ்க்கையை தெரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களோடு கூட இருப்பதை பிறரும் அறிந்து தேவனை மகிமைப்படுத்துவார்கள். God bless you.